Hello friends, Namaste. Welcome to Hindi Pesalam. இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு முக்கியமான ரொம்பவே யூனிக்கான ஹிந்தி வாக்கியங்களை நம்ம day to day லைஃப்பில் எப்படி பேசுறதுன்னு கற்றுக்க போகிறோம். இந்த வாக்கியங்கள் எல்லா ஒர்க் பிளேஸ்லையும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோவை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களோட ப்ராக்டிஸ்க்கு PDF தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு கிளாப் பண்ணுறது மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் நம்ம பேசும்போது இந்த மாதிரி பேசுவோம். நான் தான் செஞ்சேன், ஆனால் நான் வேணும்னு செய்யலை, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? நான் வேண்டுமென்றே செய்யவில்லை அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் அந்த யூனிக்கான வேர்டு என்னன்னு கேட்டால் ஜான் பூச்கர் அப்படின்னு சொல்லணும். வேணும்னே செய்யலை, அந்த வேணும்னேன்னு சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு ஜான் பூச்கர் அப்படின்னு சொல்லணும். நான் வேணும்னே செய்யலை அப்படிங்கிறத மைனே ஜான் பூச்கர் நகி கியா, மைனே ஜான் பூச்கர் நகி கியா அப்படின்னு சொல்லணும். பாஸ்ட் டென்ஸில் மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். ஜான் பூச்கர் அப்படின்னா வேண்டுமென்றே அப்படின்னு அர்த்தம். செய்யவில்லை அப்படின்னா நகி கியா, கியா நகி கியா அப்படின்னா நான் செய்யவில்லை அப்படின்னு அர்த்தம். நான் வேணும்னே செய்யலை, மைனே ஜான் பூச்கர் நகி கியா அப்படின்னு சொல்லணும். இப்போ நான் வேணும்னே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டோம். இதோட சேர்த்து இன்னொரு வாக்கியத்தையும் நம்ம பேசணும் இல்லையா? நான் தெரியாம செஞ்சிட்டேன். எப்படி சொல்லணும்? நான் தெரியாம செஞ்சிட்டேன் அப்படிங்கிறத மைனே அஞ்சானேமே கியாத்தா, மைனே அஞ்சானேமே கியாத்தா அப்படின்னு சொல்லணும். நம்ம தெரியாம அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுக்குரிய ஹிந்தி வேர்ட் அஞ்சானேமே அப்படின்னு சொல்லணும். அஞ்சானேமே அப்படின்னா தெரியாமல் அப்படின்னு அர்த்தம். மைனே அப்படின்னா நான், அஞ்சானேமே அப்படின்னா தெரியாமல், செய்து விட்டேன் அப்படிங்கிறத கியாத்தா அப்படின்னு சொல்லணும். பாஸ்ட் டென்ஸ்ல இந்த தா அப்படிங்கிறது செய்து விட்டேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு கம்ப்ளீட் பெர்ஃபெக்ட் டென்ஸ், அதுக்காக நம்ம அதை சேர்க்கிறோம். நான் தெரியாம செய்து விட்டேன், நான் தெரியாம செஞ்சிட்டேன் அப்படிங்கிறத மைனே அஞ்சானேமே கியாத்தா அப்படின்னு சொல்லணும். நான் வேணும்னே செய்யலை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இப்போ அவன் வேண்டுமென்றே செய்தான், அவன் வேணும்னு தான் செஞ்சான், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அவன் வேணும்னு தான் செஞ்சான் அப்படிங்கிறத உஸ்னே ஜான் பூச்கர் கியா, உஸ்னே ஜான் பூச்கர் கியா அப்படின்னு சொல்லணும். உஸ்னே அப்படின்னா அவன் அப்படின்னு அர்த்தம். ஜான் பூச்கர் அப்படின்னா வேண்டுமென்றே அப்படின்னு அர்த்தம். கியா அப்படின்னா செய்தான், அவன் வேண்டுமென்றே செய்தான். உஸ்னே ஜான் பூச்கர் கியா அப்படின்னு சொல்லணும். இதில் அவன் வேணும்னே செய்யலை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான். அந்த நகி மட்டும் சேர்த்தோம்னா செய்யலை அப்படின்னு மாறிக்கும். அவன் வேணும்னே செய்யலை அப்படின்னா உஸ்னே ஜான் பூச்கர் நகி கியா அப்படின்னு சொல்லணும். நான் வேணும்னே போகல, நான் வேணும்னே போகலை, இந்த மாதிரி நம்ம நிறையா பேசுவோம். அவங்க கூப்பிட்டாங்க, நான் வேணும்னு தான் போகல, இந்த மாதிரி சொல்லுவோம்ல. நான் வேண்டுமென்றே போகவில்லை அப்படிங்கிறத மே ஜான் பூச்கர் நகி கயா, மே ஜான் பூச்கர் நகி கயா அப்படின்னு சொல்லணும். இங்கே நம்ம மைனே அப்படின்னு சொல்ல மாட்டோம், மே அப்படிங்கிறதா சொல்லணும். ஏன்னா இந்த போகிறது வர்றது இந்த மாதிரி வேர்புக்கெலாம் வந்து நம்ம நே சேர்க்கக்கூடாது, மே அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? மே அப்படின்னா நான், ஜான் பூச்கர் அப்படின்னா வேண்டுமென்றே, போகவில்லை அப்படின்னா நகி கயா, நகி கயா அப்படின்னு சொல்லணும். போகல அப்படின்னா நகி கயா. நான் வேண்டுமென்றே போகல அப்படின்னா மே ஜான் பூச்கர் நகி கயா அப்படின்னு சொல்லணும். நான் தெரியாம போயிட்டேன், நான் போயிருக்க கூடாது ஆனால் தெரியாம போயிட்டேன், இந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. இதை எப்படி சொல்றதுன்னா மே அஞ்சானே மே சலா கயா தா அப்படின்னு சொல்லணும். மே அஞ்சானே மே சலா கயா தா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், அஞ்சானே மே அப்படின்னா தெரியாம அப்படின்னு அர்த்தம். சலா கயா தா அப்படின்னா போய்விட்டேன் அப்படின்னு அர்த்தம். இந்த சலா அப்படிங்கிறத நம்ம சேர்த்து சொன்னோம்னா இந்த வேர்டு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும், பேசுறதுக்கும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? சலா அப்படின்னா மூவ் பண்ணுறது, வேற ஒன்றும் இல்லை. மூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சலா அப்படிங்கிற வேர்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். மே அஞ்சானே மே சலா கயா தா அப்படின்னா நான் தெரியாமல் போயிட்டேன் அப்படின்னு அர்த்தம். அவங்க தெரியாமல் போயிட்டாங்க, அந்த பக்கம் போகக்கூடாது ஆனால் தெரியாமல் போயிட்டாங்க அப்படி சொல்லுவோம்ல. அவர்கள் தெரியாம போய்விட்டார்கள் அப்படின்னா வே அஞ்சானே மே சலே கயே தே, வே அஞ்சானே மே சலே கயே தே அப்படின்னு சொல்லணும். வே அப்படின்னா அவர்கள் அப்படின்னு அர்த்தம். அஞ்சானே மே அப்படின்னா தெரியாமல், சலே கயே தே அப்படின்னு சொல்லணும். நல்லா கவனிச்சீங்கன்னா இதுல எல்லாமே ஒரு ஏ சவுண்டு வரும். சலே கயே தே இது எல்லாமே வந்து அவர்கள் அப்படின்னு ப்ளூரல் யூஸ் பண்ணுறதுனால சலே கயே தே அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஓகேங்களா? வே அஞ்சானேமே சலே கயே தே அப்படின்னா அவங்க தெரியாமல் போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். நான் வேணும்னே சொல்லலை, நான் வேணும்னே சொல்லலை அப்படின்னு சொல்றதுக்கு மைனே ஜான் பூச்கர் நஹி கஹா, மைனே ஜான் பூச்கர் நஹி கஹா அப்படின்னு சொல்லணும். கஹ் அப்படின்னா சொல்றது, கஹா அப்படின்னா சொன்னது, பாஸ்டன்ஸ். ஓகேங்களா? மைனே ஜான் பூச்கர் நஹி கஹா அப்படின்னா நான் வேணும்னே சொல்லலை அப்படின்னு அர்த்தம். நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படி சொல்றதுக்கு மைனே அஞ்சானேமே கஹாத்தா அப்படின்னு சொல்லணும். அஞ்சானேமே அப்படின்னா தெரியாம அப்படின்னு அர்த்தம். கஹாத்தா அப்படின்னா சொல்லிவிட்டேன் அப்படின்னு அர்த்தம். கஹ்னா சொல்றது, கஹாத்தா சொல்லிவிட்டேன் அப்படின்னு அர்த்தம். மைனே அஞ்சானேமே கஹாத்தா நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு அர்த்தம். நீ வேணும்னே சொன்ன அப்படி சொல்லுவாங்கல்ல, நீ வேண்டுமென்றே சொன்னாய், மனசுல ஏதோ வச்சுக்கிட்டு வேணும்னே சொன்ன, இந்த மாதிரி சொல்லுவோம்ல. இதை எப்படி சொல்றதுன்னா தும்னே ஜான் பூச்கர் கஹா அப்படின்னு சொல்லணும். தும்னே அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். பாஸ்ட் டென்ஸ்ல நே சேர்த்து சொல்லுவோம். தும்னே அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். ஜான் பூச்கர் அப்படின்னா வேண்டுமென்றே, கஹா அப்படின்னா சொன்னாய். தும்னே ஜான் பூச்கர் கஹா அப்படின்னா நீ வேணும்னே சொன்ன அப்படின்னு அர்த்தம். நான் வேணும்னே பேசலை, நான் வேணும்னே பேசலை அப்படின்னா மைனே ஜான் பூச்கர் நஹி போலா, மைனே ஜான் பூச்கர் நஹி போலா அப்படின்னு சொல்லணும். போல் அப்படின்னா பேசுறது, போலா அப்படின்னா பேசுனது, பாஸ்டன்ஸ். ஓகேவா? மைனே ஜான் பூச்கர் நஹி போலா அப்படின்னா நான் வேணும்னே பேசலை அப்படின்னு அர்த்தம். கஹ் அப்படிங்கிறத வந்து நம்ம அதிகமாக சொல்றது அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். போல் அப்படின்னா பேசுறது. ஸோ ரெண்டுக்குரிய வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாம். நமக்கு எங்கே எப்படி பேசணுமோ அந்தந்த இடத்துல நம்ம அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். போல் அப்படின்னா பேசுறது. நான் வேணும்னே பேசலை அப்படின்னா மைனே ஜான் பூச்கர் நஹி போலா அப்படின்னு சொல்லணும். நான் தெரியாம பேசிட்டேன், நான் தெரியாம பேசிட்டேன் அப்படின்னா மைனே அஞ்சானேமே போலாத்தா, மைனே அஞ்சானேமே போலாத்தா அப்படின்னு சொல்லணும். நான் வேணும்னே கொடுக்கல, நான் வேணும்னு கொடுக்கல எப்படி சொல்லலாம்? மைனே ஜான் பூச்கர் நஹி தியா, மைனே ஜான் பூச்கர் நஹி தியா அப்படின்னு சொல்லணும். தே அப்படின்னா கொடுக்கிறது, தியா அப்படின்னா கொடுத்தது, பாஸ்டன்ஸ். நஹி தியா கொடுக்கல. மைனே ஜான் பூச்கர் நஹி தியா அப்படின்னா நான் வேணும்னே கொடுக்கல அப்படின்னு அர்த்தம். நான் தெரியாம கொடுத்துட்டேன் எப்படி சொல்லலாம்? மைனே அஞ்சானேமே தியாத்தா, மைனே அஞ்சானே மே தியா தா அப்படின்னு சொல்லணும். தியா தா அப்படின்னா கொடுத்து விட்டேன் அப்படின்னு அர்த்தம். அஞ்சானே அப்படின்னா தெரியாம. மைனே அஞ்சானே மே தியா தா, நான் தெரியாம கொடுத்துட்டேன் அப்படின்னு அர்த்தம். நான் வேணும்னே சாப்பிடல, இதை சாப்பிடாத அப்படின்னு சொன்னால் சாப்பிட்ருவாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? நான் வேணும்னே சாப்பிடல. எப்படி சொல்லலாம்? மைனே ஜான் பூச்கர் நகி காயா அப்படின்னு சொல்லணும். கா அப்படின்னா சாப்பிட்றது, காயா சாப்பிட்டது, பாஸ்டன்ஸ். நகி காயா சாப்பிடலை, சாப்பிடவில்லை அப்படின்னு அர்த்தம். நான் வேணும்னே சாப்பிடல, மைனே ஜான் பூச்கர் நகி காயா அப்படின்னு சொல்லணும். நான் தெரியாமல் சாப்பிட்டேன், எனக்கு சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாது, நான் தெரியாமல் சாப்பிட்டேன் சொல்லுவோம்ல. நான் தெரியாமல் சாப்பிட்டு விட்டேன் அப்படின்னா மைனே அஞ்சானேமே காயா தா, மைனே அஞ்சானேமே காயா தா அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க. நான் வேணும்னே பார்க்கல, நான் வேணும்னே பார்க்கல எப்படி சொல்லலாம்? மைனே ஜான் பூச்கர் நஹி தேக்கா, மைனே ஜான் பூச்கர் நஹி தேக்கா அப்படின்னு சொல்லணும். தேக் அப்படின்னா பார்க்கறது, தேக்கா அப்படின்னா பார்த்தது, பாஸ்டன்ஸ். நஹி தேக்கா பார்க்கவில்லை அப்படின்னு அர்த்தம். நான் வேணும்னே பார்க்கல அப்படின்னா மைனே ஜான் பூச்கர் நஹி தேக்கா அப்படின்னு சொல்லணும். நான் தெரியாம பார்த்துட்டேன், ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணுங்க. நான் தெரியாம பார்த்துட்டேன் அப்படின்னா மைனே அஞ்சானேமே தேக்கா தா அப்படின்னு சொல்லணும். நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா நான் தமிழில் சொல்லும் போதே அதுக்குரிய ஆன்சரை நீங்கள் பின்னாடியே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு வரலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ஒரு ப்ராக்டிஸாகவும் இருக்கும். நான் தெரியாமல் பார்த்துட்டேன் எப்படி சொல்லலாம்? மைனே அஞ்சானமே தேக்கா தா அப்படின்னு சொல்லணும். நான் வேணும்னே வாங்கலை எப்படி சொல்லலாம்? நான் வேணும்னே வாங்கலை, மைனே ஜான் பூச்கர் நஹி கரிதா, மைனே ஜான் பூச்கர் நஹி கரிதா அப்படின்னு சொல்லணும். கரீத் அப்படின்னா வாங்குறது, கரிதா அப்படின்னா வாங்கியது, பாஸ்டன்ஸ். நஹி கரிதா வாங்கவில்லை அப்படின்னு அர்த்தம். நான் வேணும்னே வாங்கலை அப்படின்னா மைனே ஜான் பூச்கர் நஹி கரிதா அப்படின்னு சொல்லணும். நான் தெரியாம வாங்கிட்டேன், இது ரொம்ப ரேட்டு காஸ்ட்லியாக இருக்குது, நான் கவனிக்கலை, தெரியாமல் வாங்கிட்டேன் சொல்லுவோம் இல்லையா? நான் தெரியாமல் வாங்கிட்டேன் அப்படின்னா மைனே அஞ்சானமே கரிதா தா, மைனே அஞ்சானமே கரிதா தா அப்படின்னு சொல்லணும். கரிதா தா அப்படின்னா வாங்கிவிட்டேன் அப்படின்னு அர்த்தம். மைனே அஞ்சானேமே கரிதா தா, நான் தெரியாம வாங்கிட்டேன் அப்படின்னு அர்த்தம். நான் என்னோட வேலையில வேணும்னே தவறு செய்யலை, நான் என்னோட வேலையில வேணும்னே தப்பு பண்ணலை, அந்த மாதிரி சொல்லுவோம்ல. என் வேலையை நான் கரெக்டாக செய்வேன், என்னோட வேலையில நான் வேணும்னே தப்பு பண்ணலை அப்படிங்கிறத மைனே அப்னே காமே ஜான் பூச்கர் கல்தி நஹி கி அப்படின்னு சொல்லணும்.
மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். அப்னே காம்மே அப்படின்னா என்னோட வேலையில் அப்படின்னு அர்த்தம். ஜான் பூச்கர் அப்படின்னா வேணும்னே அப்படின்னு அர்த்தம். கல்தி அப்படின்னா தவறு, மிஸ்டேக். செய்யவில்லை அப்படின்னா நஹி கி அப்படின்னு சொல்லணும். பாஸ்ட் டென்ஸ் தான், ஆனாலும் என்ன சொல்லலை, கியா அப்படின்னு சொல்லலை. ஏன்னு கேட்டால் கல்தி அப்படிங்கிறது ஒரு பெண்பால், அதனால கி அப்படின்னு மட்டும் சொல்லணும். செய்யவில்லை அப்படிங்கிறத ஒரு பெண்பால் சொல்லும்போது கியா அப்படின்னு சொல்லக்கூடாது, கி அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேவா? நான் என்னோட வேலையில வேணும்னே தவறு செய்யலை, தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்றத மைனே அப்னே காமே ஜான் பூச்கர் கல்தி நகி கி அப்படின்னு சொல்லணும். நான் வேணும்னே என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லலை, நான் வேணும்னே என்னோட நண்பர்களுக்கு சொல்லவில்லை. சில டைம்ல இந்த மாதிரி சொல்ல வேண்டி வரும். நான் வேணும்னு தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லலை. எப்படி சொல்லலாம்? மைனே அப்னே தோஸ்தோं को जानबूझकर नहीं कहा. மைனே அப்னே தோஸ்தோं को जानबूझकर नहीं कहा அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், அப்னே தோஸ்தோं கோ அப்படின்னா என்னுடைய நண்பர்களுக்கு அப்படின்னு அர்த்தம். தோஸ்த் அப்படின்னா நண்பன், தோஸ்தோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ப்ளூரல் நண்பர்கள். தோஸ்தோங்கோ அப்படின்னா நண்பர்களுக்கு அப்படின்னு அர்த்தம். அப்னே தோஸ்தோங்கோ என்னுடைய நண்பர்களுக்கு. வேண்டுமென்றே அப்படிங்கிறத ஜான் பூச்கர் அப்படின்னு சொல்றோம். சொல்லவில்லை நஹி கஹா. மைனே அப்னே தோஸ்தோங்கோ ஜான் பூச்கர் நஹி கஹா அப்படின்னா நான் வேணும்னே என்னோட நண்பர்களுக்கு சொல்லவில்லை அப்படின்னு அர்த்தம். அவன் வேணும்னே லேட்டா வந்தான். அவன் வேண்டுமென்றே தாமதமாக வந்தான், லேட்டா வந்தான். சீக்கிரம் வந்திருக்கலாம், ஆனா வேணும்னே லேட்டா வந்தான். எப்படி சொல்லலாம்? ஓ ஜான் பூச்கர் தேர் சே ஆயா. ஓ ஜான் பூச்கர் தேர் சே ஆயா அப்படின்னு சொல்லணும். ஓ அப்படின்னா அவன் அப்படின்னு அர்த்தம். எழுதும்போது வஹ் அப்படின்னு எழுதுவோம், ஆனால் பேசும்போது ஓ அப்படின்னு சொல்லணும். ஜான் பூச்கர் அப்படின்னா வேண்டுமென்றே, தாமதமாக, லேட்டாக அப்படிங்கிறத தேர் சே அப்படின்னு சொல்லணும். வந்தான் அப்படின்னா ஆயா. அவன் வேணும்னே லேட்டா வந்தான், ஓ ஜான் பூச்கர் தேர் சே ஆயா அப்படின்னு சொல்லணும். அவன் தெரியாம லேட்டா வந்துட்டான். அவனுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா சீக்கிரம் வந்திருப்பான். அவன் தெரியாம லேட்டா வந்துட்டான், இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா? இது எப்படி சொல்றதுன்னா, ஓ அஞ்சானேமே தேர் சே ஆயாத்தா. ஓ அஞ்சானேமே தேர் சே ஆயாத்தா அப்படின்னு சொல்லணும். ஓ அப்படின்னா அவன், அஞ்சானேமே அப்படின்னா தெரியாம அப்படின்னு அர்த்தம். தேர் சே அப்படின்னா தாமதமாக, ஆயாத்தா அப்படின்னா வந்துவிட்டான் அப்படின்னு அர்த்தம். ஓ அஞ்சானேமே தேர் சே ஆயாத்தா அப்படின்னா அவன் தெரியாம லேட்டா வந்துட்டான் அப்படின்னு அர்த்தம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோவை எல்லாத்தையும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களால் நிச்சயமாக ஹிந்தியில் பேச முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.